மத்திய கிழக்கு நாடுகள்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது அமெரிக்கா தான். ஆனா இப்ப சீன் அப்படியே மாறுது. ரஷ்யா ரொம்ப அசால்ட்டா, ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்கே ஒரு பெரிய ஒரு இடத்தையே பிடிச்சிட்டாங்க. சிரியாவோட புதிய தலைவராக இருக்கட்டும், அப்புறம் ஐக்கிய அரபு அமீரகத்தோட அதாவது யுஏஇயோட அதிபராக இருக்கட்டும், எல்லாரும் வரிசையா புடினவர்களை போய் பார்க்குறாங்க. இதேதோ சும்மா காய் பாய் சொல்லிட்டு வர்ற விசிட் இல்லை. ரஷ்யா இல்லாம எங்களால் அங்கே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிறதான் இதோட நிதர்சனமான உண்மை. அது ஏன் ரஷ்யா அப்படி மிடில் ஈஸ்டில் என்ன பண்ணிட்டாங்க? இதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் சிரியா விஷயத்துக்கு வருவோம். சிரியாவுக்கு ரஷ்யா ஏன் இவ்வளவு முக்கியம் என்பதை மூன்று முக்கியமான பாயிண்ட்ஸ் மூலம் நாங்கள் பார்க்கலாம். முதலாவது, சிரியா உயிர் வாழ தேவையான அடிப்படை உதவியில் ரஷ்யா செய்கிறாங்க. ஒரு நாடு போரில் சிதைஞ்சு போயிருக்கும் போது அங்கே இருக்கிற மக்களுக்கு முதல்ல தேவையானது சாப்பாடு தான். சிரியாவில் இப்போ சாப்பாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு தட்டுப்பாடு இருக்கு. இந்த நேரத்தில் ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா, சும்மா ஆயுதங்களை மட்டும் கொடுக்காம டன் கணக்கில் கோதுமை, அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், அப்புறம் முக்கியமா மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து சிரியாவுக்கு சப்ளை பண்றாங்க. சிரியாவோட புதிய தலைவராக இருக்கிற அல்சார் அவர்கள் மாஸ்கோவுக்கு போய் புதினவர்களை மீட் பண்ணி பேசும்போது கூட இதை பற்றி தான், ரஷ்யா சிரியாவுக்கு கொடுக்கின்ற இந்த ஹியூமனிடேரியன் சப்ளையை பற்றி தான் மெயினாக பேசியிருக்கார். ஏனெண்டா மக்கள் பசியில இருந்தால் அந்த நாட்டில் எந்த ஒரு ஆட்சியும் நிலைக்காது. இந்த ஒரு ரெசிலன்ஸ், அதாவது தாக்கு பிடிக்கிற சக்தியை ரஷ்யா தான் சிரியாவுக்கு தருகிறார்கள். இதனால தான் சிரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. இரண்டாவது விஷயம் எக்கனாமி. ஒரு நாடு முன்னேற்றத்தை அடையணுமெண்டா அங்கே கரண்ட் இருக்கணும், ஃபேக்டரிகள் இருக்கணும், ரோடு சரியா இருக்கணும். ரஷ்யா இப்போ சிரியாவில் என்ன பண்றாங்கன்னா எனர்ஜி செக்டாரில், அதாவது எண்ணெய் மற்றும் எரிவாயு இருக்கிறது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட், டூரிசம், ஹெல்த் கேர்னு எல்லா இடத்துலையும் ரஷ்யா தன்னோட ஆட்களை இறக்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்கள். சிரியாவுக்கு இப்போ இருக்கிற நிலைமையில வேற எந்த நாடும் வந்து காசு போட தயாரா இல்லை. சிரியாவில் பெருமளவு முதலீடு செய்யவும் தயாரா இல்லை. ஆனா ரஷ்யா நாங்க முதலீடு பண்றோம், ஆனா அது லாங் டேர்மா இருக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான அத்திவாரத்தை சிரியாவில் போடுகிறார்கள். இது வெறும் பிஸ்னஸ் மட்டும் இல்லை, அந்த நாட்டோட ஒத்து ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் ரஷ்யாவை நம்பி இருக்க வைக்கிற ஒரு தந்திரம்னு கூட இதனை சொல்லலாம். ரஷ்யா முதலீடு செய்கிறார்கள், இதனால் சிரியாவுக்கு லாபம் இருக்கு. அதே நேரத்தில் ரஷ்யா முதலீடு செய்து சிரியாவை ரஷ்யாவை மட்டும்தான் நம்பி இருக்க வைக்கிறார்கள். இது ரஷ்யாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணும். ஆகவே இரண்டாவது விஷயம் எக்கனாமி. எக்கனாமி ரீதியாகவும் சிரியாவுக்கு ரஷ்யா உதவி செய்கிறார்கள். மூன்றாவது இராணுவ பாதுகாப்பு மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மை, அதாவது மிலிட்டரி அண்ட் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி. இதுதான் ரொம்பவே முக்கியம். சிரியாவில் ரஷ்யாவோட இராணுவ தளங்கள் இருக்கு. மேற்கத்திய நாடுகள் என்ன கணக்கு போட்டாங்கன்னா, சிரியாவில் புதுசாக ஒரு டீம் வந்தா, அதாவது சிரியாவோட அரசாங்கத்தை மாற்றி புதிய ஒரு அரசாங்கத்தை கொண்டு வந்தா ரஷ்யாவை வெளியே துரத்திடுவாங்கன்னு தான் மேற்குலக நாடுகள் நினைச்சாங்க. ஆனா புது தலைவர், அதாவது அல்சாரா அவர்கள் ரஷ்யா இங்கே இருக்கிறது தான் எங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஏனென்றா சிரியாவில் சுத்தி துருக்கி இருக்கு, குர்திஸ் படைகள் இருக்கு, இஸ்ரேல், இப்படி ஏகப்பட்ட தலைவலிகள் சிரியாவுக்கு இருக்கு. இதுல ரஷ்யா அங்க ஒரு நடுநிலையான ஆனா பவர்ஃபுல்லா இருக்கிற வரைக்கும் தான் சிரியாவுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். ரஷ்யா அங்கே இருந்து விலகினா சிரியாவை மற்ற நாடுகள் ஈஸியா கார்னர் பண்ணிடுவாங்க. இதனால சிரியாவில் மறுபடியும் போர் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிரியாவை நிறைய நிறைய நாடுகள் கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இது சிரியாவோட ஆளும் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சபடியா தான் ரஷ்யாவோட ரஷ்யாவை நம்பி அவர்கள் இருக்கிறார்கள். சிரியாவில் ரஷ்யாவோட இராணுவ தளங்களை இருக்கட்டும், சிரியாவுக்கு ரஷ்யாவோட உதவி தேவை, ரஷ்யாவோட இராணுவ வீரர்கள் சிரியாவில் இருக்கட்டும் என்று சொல்லி அதுக்கான அனுமதியை தொடர்ந்து கொடுத்திருக்கிறார்கள். எப்படி அல் அசாத்தினுடைய ஆட்சி காலத்துல சிரியாவில் ரஷ்யாவோட இராணுவ தளங்கள் இருந்ததோ அதே மாதிரியே இப்ப அல்ஜுலானியோட ஆட்சி காலத்துல அதை அப்படியே மெயின்டைன் ஆகட்டும் என்று சொல்லி அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பிரான்சோட பிரசிடென்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் சிரியாவுக்கும் அங்கே இருக்கின்ற எஸ்டிஎஃப், அதாவது சிரியன் டெமோக்ராட்டிக் போர்ஸ் படைகளுக்கும் நடுவுல சமாதானம் பேசி ஒரு மீடியேட்டரா இருக்கலாம்னு ஒரு ஹீரோவா மாறலாம்னு பார்த்தார். ஆனா சிரியாவோட ஆளும் அரசாங்கம் அந்த அழைப்பை தட்டி கழிச்சு நாங்க ரஷ்யா கூடவே பேசிக்கிறோம்னு மாஸ்கோவுக்கு போயிட்டாங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, சிரியாவுக்கு அமெரிக்காவோ இல்ல ஐரோப்பிய நாடுகளோ இப்போதைக்கு தேவையில்லை, அவங்களுக்கு ரஷ்யா தான் தேவை. ரஷ்யா தான் இப்ப யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு பார்ட்னராக சிரியாவுக்கு மாறிட்டாங்க என்பதுதான் உண்மை. அடுத்ததான் நாம யூஏஈக்கு வருவோம். இவங்க தான் இருக்கிறதுலே செம ஸ்மார்ட்டான பிளேயர்னே சொல்லலாம். இவங்க ஏன் ரஷ்யா பக்கம் போறாங்கன்னா, இப்ப யூஏஇ தரப்புல இருந்து டாலர் ஆதிக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர பாக்குறாங்க. அதுக்காகத்தான் பிரிக்ஸ் அமைப்புல சேர்ந்திருக்காங்க. இதுல ரஷ்யாவோட பங்கு ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாம புது டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, டிஜிட்டல் எக்கனாமின்னு எல்லாத்தையும் ரஷ்யா கூட கைகோக்க அமீரகம் ரெடியா இருக்காங்க. அதாவது யூஏஇ ரெடியா இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், தங்களோட பாதுகாப்பை பலப்படுத்திக்கவும் மற்ற நாடுகளுக்கு ஒரு மெசேஜ் சொல்லவும் தான் இந்த யூஏஇ ரஷ்யா கூட இவ்வளவு நெருக்கம் காட்டுறாங்கன்னு சொல்லப்படுது. ஆகவே யூஏஇக்கும் ரஷ்யா தேவைப்படுது என்பதை இதுலேருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நீங்க கேட்கலாம், ஏன் சிரியாவும் யூஏஇ மட்டும்தான் ரஷ்யா பக்கம் போறாங்களான்னு. அங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் ரஷ்யாவின் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மத்திய கிழக்குல இருக்கிற மிக முக்கியமான சிக்கல், ஒருத்தரை ஒருத்தர் பிடிக்காது. யார் வேணாலும் யாரை வேணாலும் எப்போ வேணாலும் அடிக்கலாம் என்ற ஒரு பதட்டம், ஒற்றுமை இல்லாத தன்மை தான் மத்திய கிழக்குல இருக்கு. ஆனா ரஷ்யாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அவங்களால மத்திய கிழக்குல இருக்கிற எந்த ஒரு நாடு கூடவும் பேச்சுவார்த்தை நடத்த முடியும், நினைச்ச நேரத்துக்கு பேச முடியும். அந்த அளவுக்கு எல்லா நாடுகளோடையும் தங்களுடைய உறவை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஸ்ட்ராங்கான உறவை வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஈரானோட ரஷ்யாவுக்கு நெருக்கமான இணைப்பு இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு எப்போ வேணுமென்றாலும் புடினுக்கு போன் போட்டு பேசுவார். அந்த அளவுக்கு அவர்களுக்கு இடையில அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. பாலஸ்தீனத்தோட தலைவராக இருக்கிற மகமத் அப்பாஸ் அவர்கள் ரஷ்யாவை தான் ஒரு நியாயமான நடுவர், நியூட்ரலான என்று பேசக்கூடிய நபர் என்று நம்புறார். அதாவது அவரே நம்பிக்கையை தெரியப்படுத்தி இருக்கார்.
இப்படி யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவால் இதை செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அமெரிக்கா எப்போதுமே ஒரு பக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பக்கத்துக்காண்டி மட்டும்தான் பேசுவாங்க. ஆனா ரஷ்யா அப்படி இல்லை. ரஷ்யா உங்க சண்டை உங்களுக்குள்ள, ஆனா எங்ககிட்ட எல்லாரும் வந்து பேசலாம்னு ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த டிப்ளமேட்டிக் பேலன்ஸ் தான் ரஷ்யாவை மிடில் ஈஸ்டில் ஒரு பெரிய ஒரு ஆளா மாற்றி இருக்கு. மத்திய கிழக்கிலிருந்து அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஆப்கானிஸ்தானையே சொல்ல முடியும். அப்படி அமெரிக்கா வெளியில போகும்போது அங்கே ஒரு பெரிய ஒரு கேப் வேக்யூமானது உருவாகுது. அந்த இடத்தை இப்ப ரஷ்யா ரொம்ப அழகா பிடிச்சு கொண்டு இருக்காங்க என்பதுதான் உண்மை. ரஷ்யா அங்க வெறும் வாய் வார்த்தையால பேசல. சிரியாவில் இராணுவம், அமீரகம், யுஏஇயோட பிஸ்னஸ், மற்ற நாடுகளோட அமைதி பேச்சுவார்த்தைன்னு எல்லாத்துலேயும் ப்ராக்டிக்கலான ஆக்ஷன்ல இறங்கி இருக்காங்க. இதனால தான் மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகளோட தலைவர்கள் நினைக்கிறாங்க, ரஷ்யா இல்லாம நம்ம ஊரில் ஒரு அமைதியான எதிர்காலத்தை உருவாக்க முடியாதுன்னு, அதாவது மிடில் ஈஸ்டில் அமைதியை கொண்டு வர முடியாதுன்னு அங்கே இருக்கிற தலைவர்கள் நினைக்கிறார்கள். ஆகவே இதனால தான் ரஷ்யா மிடில் ஈஸ்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னுடைய காலை பதிக்க முடிஞ்சிருக்கு. உண்மை சொல்லணும்னா மிடில் ஈஸ்டில் ஒவ்வொரு நாடுகளோடையும் பேசுகிற ஒரு நாடுண்டா அது ரஷ்யாவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் அமெரிக்காவால் ஈரானோடு பேச முடியாது, ஆனால் ரஷ்யாவால் பேச முடியும். அமெரிக்காவால் அங்கே இருக்கின்ற கிஸ்புல்லாவோட பேச முடியாது, ஆனால் ரஷ்யாவோட பேச முடியும். இப்படி மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கட்டும், நாடுகளாக இருக்கட்டும், அங்கே ரஷ்யாவால் ஈஸியாகவே பேச முடியும். அந்த அளவுக்கு ரஷ்யாவுடனான உறவுகள் ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்போ நாங்கள் இந்த வீடியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ இருக்கிற இந்த உலகம் ஒற்றை ஆதிக்கம், அதாவது யூனிஃபோல்டர் வேர்ல்டு இல்லை, அது ஒரு பல்முனை ஆதிக்கம், மல்டிபோலார் வேர்ல்டாக மாறி இருக்கு. இனிமே ஒரு நாடு மட்டும் இந்த உலகத்தை ஆள முடியாது. ரஷ்யா மிடில் ஈஸ்டில் இருக்கிறது சும்மா ஒரு விசிட் இல்லை, அது ஒரு ஸ்ட்ரக்சரல் நெசசிட்டி. அதாவது ஒரு பில்டிங் பில்டிங்குக்கு தூண் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் மத்திய கிழக்கோட பாதுகாப்புக்கும் பொருளாதாரத்துக்கும் ரஷ்யா ரொம்ப முக்கியம். மத்திய கிழக்கினுடைய தூணாக ரஷ்யா இப்போ மாறிட்டாங்க. ரஷ்யா அங்கே இருந்து விலகினா அந்த மிடில் ஈஸ்டில் அந்த பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம்தான் மிச்சமாக இருக்கு. இதனால தான் ரஷ்யா இல்லாமல் மத்திய கிழக்கு இருக்க முடியாது என்று நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. ஆகவே நாங்கள் இந்த வீடியோவில் மிடில் ஈஸ்டில் ரஷ்யாவோட ஆதிக்கம் எப்படி இருக்கு, மிடில் ஈஸ்டில் ரஷ்யா இல்லாமல் எந்த ஒரு நகர்வுகளும் இடம்பெறாது என்பதை பற்றி தெளிவாக பார்த்துருக்கேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.